கோவையில் அட்டகாசத்தில் ஈடுபட்டு வந்த காட்டு யானை ரோலக்ஸ் விதிமுறை மீறி இரவில் மயக்க மருந்து செலுத்திய வனத்துறையினரின் வீடியோ. கோவை தொண்டாமுத்தூர் அருகே மயக்க ஊசி செலுத்திய ரோலக்ஸ் காட்டு யானை திடீரென மாயமானது. அதனை தேடும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு உள்ளனர். இந்நிலையில் இரவில் மயக்க ஊசி செலுத்தும் செல்போன் வீடியோ வெளியாகி வன உயிரின ஆர்வலர்கள் இடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவை போளுவாம்பட்டி வன சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ரோலக்ஸ் என்ற அப்பகுதி மக்களால் அழைக்கப்படும் ஆண் காட்டு யானை தொடர்ச்சியாக கிராமங்களில் நுழைந்து தொடர் அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருகிறது. விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வரும் இந்த ரோலக்ஸ் காட்டு யானையை பிடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 3 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு 50 பேர் கொண்ட வனத்துறை குழுவினர் தொடர்ந்து யானையை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு கெம்பனூர் அருகே அந்த காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்த கால்நடை மருத்துவர் குழுவினர் மற்றும் வனத்துறையினர் ஆயத்தமான நிலையில் அந்த யானை வன பகுதிக்குள் புகுந்து மாயமானது. இதை அடுத்து ட்ரோன் கேமரா மூலம் ரோலக்ஸ் யானை எங்கு உள்ளது என்பது கண்டறியும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். 50க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் 4 குழுக்களாக பிரிந்து யானையை கண்காணித்தனர். அப்பொழுது வனப்பகுதியை விட்டு வெளியே வந்த காட்டு யானை ரோலக்ஸ் கெம்பனூரில் உள்ள கதிரவன் என்பவரின் தோட்டத்தில் முகாமிட்டு இருப்பது தெரியவந்தது. இது பற்றி தகவல் அறிந்ததும் வனசரகர் திருமுருகன் தலைமையில் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று யானையின் நடமாட்டத்தை கண்காணித்தனர். யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் முடிவு செய்தனர். இதை அடுத்து வனத்துறை மருத்துவர்கள் விஜயராகவன், ஓய்வு பெற்ற கால்நடை மருத்துவர் மனோரஞ்சித் ஆகியோர் வரவழைக்கப்பட்டனர். பின்னர் காட்டு யானையை சுற்றி வளைத்து காட்டு யானைக்கும் மயக்க ஊசி செலுத்த முயற்சி செய்தனர். அப்பொழுது 2 ஊசிகள் செலுத்தப்பட்டதில் அதில் ஒரு ஊசி மட்டுமே யானை மீது பாய்ந்தது. இருப்பினும் அந்த யானை சுதாரித்துக் கொண்டு அங்கு இருந்து வேகமாக நகர்ந்து விட்டது. ட்ரோன் கேமரா மூலமாக கண்காணித்த போது.
போகாதீங்க, போனீங்கன்னா போயிட்டே தான் இருக்கும். போகாதீங்க. அந்த பக்கம் போயாச்சுன்னா போகாதீங்க. அடிச்சாச்சு, போகாதீங்க, ஒண்ணு மூவ் பண்ணாதீங்க.